அன்பான உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். உங்கள் நலம் கருதி உங்களுக்காக கனகமாரியப்பன். இந்த பதிவு ரொம்ப ஒரு அழகான பதிவு, பெண்களுக்கு அழகூட்டக்கூடிய பதிவு. குறிப்பாக பெண்களுக்கு ஐப்ரோ கண் புருவத்தில் இருக்கிறத முடியில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு சில பெண்களை வந்து அடர்த்தி அதிகமாக இருக்காது, நல்லா அதை எப்படின்னா பூனை முடி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன இருக்கும். அப்போது முடி வந்து ஒரு சில பேர் கொஞ்சம் கொட்டியே இருக்கும், திக்காக இருக்காது, முடி பார்க்க நைஸாக அந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஐப்ரோ மூலிமா அந்த முடியை வந்து சரி பண்ணுவாங்க. சரி பண்ணும்போது ஐப்ரோ போடும்போது நமக்கு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து தொடர்ந்து எப்படின்னா ஐப்ரோ வந்து போட்டு சரி பண்ண, அதாவது ஐப்ரோ போடாமலே நம்ம அழகு வந்து அழகுபடுத்தக்கூடிய அந்த முடி நல்லா வளர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் இது. வீட்டிலேயே நம்ம எளிய முறையில் செய்யக்கூடிய மருந்து தான். அதேமாதிரி வெங்காயம், இதுக்கு தேவையான பொருள் ரெண்டு சின்ன வெங்காயம் எடுத்துக்கங்க. ரெண்டு சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா வந்து அரைச்சிருங்க, தட்டிடுங்க. கரெக்டாக தட்டி கூட இது பண்ணலாம். அந்த ரெண்டு சின்ன வெங்காயம் சாறு எடுத்துக்கணும். இது தண்ணி ஊற்றி அப்படி கலக்கக்கூடாது. அப்படியே அந்த வெங்காயத்தை நல்லா அப்படியே அரை அரைச்சி இல்லை இடிச்சுனாலும் சரி சாறு எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு சின்ன ஒரு பத்து மில்லி கணக்கு வரும் சாறு. பத்து மில்லி ஒரு ஒரு அஞ்சு மில்லி இருந்தாலே போதும் சாறு. அதில் நைஸாக பவுட்ரு மாதிரி இருக்கணும். அரிசி மாவு கொஞ்சோண்டு எடுத்துங்க. அந்த அரிசி மாவை வந்து இந்த இன் வெங்காயச்சாறில் வெங்காயச்சாறு கையில் லைட்டாக ஊற்றிக்கிட்டு அரிசி மாவு கொஞ்சம் அதில் வந்து போட்டுட்டு நல்லா வந்து ஒரு பவுலில் ஒரு இதில் வந்து நல்லா வந்து குழப்பிடுங்க. குழப்பிட்டு நைட்டு தூங்க போகும்போது, அதாவது படுக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த ஐப்ரோ மேலே நல்லா வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி அந்த குழப்பின ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஆயிரும். அந்த பேஸ்ட்டை வந்து அது மேலே வந்து ஐப்ரோ மேலே அப்ளை பண்ணிடுங்க. ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு படுங்க. இது எந்த சைடு எஃபெக்ட் யாருனாலும் போடலாம். சின்ன பசங்க முதற்குலேருந்து பெரிய ஆளுக்கு வரைக்கும் பயன்படுத்தக்கூடியதான் அந்த மருந்து. மேலே அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாதிரி தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாள் இல்லைன்னா நாற்பத்தெட்டு நாள் போடலாம் தொடர்ந்து. அது போடும்போது அந்த முடியோட இழுரோட தன்மை வந்து தூண்டி விடும். தூண்டு தூண்டி விடும் போது அந்த நம்ம வந்து ஐப்ரோ வந்து அந்த முடி நல்லா அடர்த்தி நல்லா கொடுக்கும். அதேமாரி ஐப்ரோ நல்லா திக்காக இருக்கும். பார்க்கையும் நல்லா வந்து அந்த பெண்களோட முகத்தை பார்க்கையும் நல்லா வந்து.